தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. காசால இப்ப நிலவரம் என்ன தெரியுமாங்க? கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டாங்க அவங்க. காசாவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ அதை Israel ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே middle east crisis சார்ந்து நீங்கள் பார்க்க வேணாம்னு நினச்சிட்டு இருக்க பல விஷயங்கள் இந்த கான்டென்ட்ல பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கத்தாரில் ஆன்டி Israel சம்மிட் நடந்துச்சா ப்ரோ? அது அப்படி இல்லையே, ஏதோ அரப் அண்ட் இஸ்லாம் கண்ட்ரிலாம் சேர்ந்து தானே பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் உண்மையிலேயே Israel ஐ எதிர்க்கிறதுக்காக அவங்க எல்லாம் கூடின கூட்டம் தாங்க அது. ஆனால் Israel ஐ எதிர்க்கிறது சரியான்னு கேட்டிங்கன்னா காசால அவங்க பண்ணிட்டு இருக்க கொடூரங்கள் இருக்குல்ல, இதுக்காக எதிர்க்கலாம், தப்பே கிடையாது. Israel இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்கு, நீங்கள் கத்தாரில் கூடுங்க, எங்கன்னா கூடுங்க, நாங்கள் எப்போவுமே எங்கள் வழியில் போயிட்டே இருப்போம்னு காசாவை முழுக்க முழுக்க என்டையர் காசா வரைக்கும் கேப்சர் பண்ண என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு கடைசி கட்ட அடி அப்படின்னா இந்த அடியை தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக விமானங்களில் வந்து அட்டாக் பண்ணுவாங்களா, பில்டிங்ஸை ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணுவாங்களா? இந்த முறை ஒரு பக்கம் விமான தாக்குதலும் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இந்த கிரவுண்ட் லெவல் அட்டாக்னு சொல்லுவாங்க. அப்படியே எல்லாரும் வீடு வீடா அந்த பில்டிங் பில்டிங்கா போறது ஆயுதங்களோடு. இந்த வேலையை பண்ணியிருக்காங்க இப்போ IDF. அந்த இடம் முழுக்க தங்களோட கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும்னா அங்க இருக்கிற செதஞ்சு போன கட்டிடங்களுக்கு கீழே கூட ஹமாஸ் அமைப்புல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹமாஸ் அமைப்பினர் மட்டுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரியாலிட்டி சொல்லணும்னா காசா மக்கள் எல்லாரையுமே அவங்க ஹமாஸ் அமைப்பினர் தான் பாக்குறாங்க. இதுதான் ஹார்ட் ரூத். அங்க அவங்க டார்கெட் பண்ணது என்ன தெரியுமா? வர்ற அக்டோபர் மாசம் 7ஆம் தேதிக்குள்ள ஒட்டுமொத்த காசாவையும் கையில் எடுக்கணுன்றதான். இதே அக்டோபர் 7 தான் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இந்த கான்ஃபிளிக்ட் ஃபுல்லாக ஆரம்பிச்சது. ஹமாஸ் Israel உக்குள்ள புகுந்து அடிச்சு. இப்போ அவங்களோட நினைவா ஏதோ பெரிய ரிவெஞ்ச் கொடுத்துட்டோம் அப்படின்றத உலகத்துக்கு பறைசாட்டணும்னா அக்டோபர் 7th date தான் கரெக்டாக இருக்கும்னு அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டு இருக்கலாம் மக்களே, இன்னொரு பக்கம் அமெரிக்கா சைலண்டா இருக்கே அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு சம்மதம் போல இருக்கு. நீ ஏதாவது பண்ணு காசாக்குள்ள, ஆனா ரியல் எஸ்டேட் நான் கேட்டேன் பார்த்தியா, அந்த லேண்டை மட்டும் கொடுத்துரு எனக்கு. ட்ரம்ப்போட மனநிலை இப்படிதான் இருக்கு போல இருக்குங்க. அவங்க எதுவுமே சொல்லலை. இது போல இது கொடுமை, இதெல்லாம் பண்ணாதீங்க, அங்கே மக்களோட பேர் கஷ்டப்படுவாங்கன்னு ஒரு அட்வைஸ் கூட Israel உக்கு அமெரிக்கா கொடுக்கவே இல்லை. அதுக்கு மாறா இந்த இன்டென்ஸ்ட் அட்டாக் இருக்குல்ல, இதுக்கு அமெரிக்கா ஆமோதிக்குது. சரி ஓகே பண்ணுன்ற மாதிரி பச்சைவடி காமிச்சு விட்டாங்க. இந்த ட்ரம்ப் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, ஹமாஸ் யூசிங் ஹாஸ்டேஜஸ் அஸ் ஷீல்டுன்னு சொல்றாருங்க. அதாவது இந்த பணைய கைதிகளை மனித கேடயங்களை ஹமாஸ் அமைப்பு பாவிக்குது, அவங்க உயிரை எடுத்து இந்த ஹமாஸ் அமைப்பு இங்க வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல. இது உண்மை நினைக்கிறீங்களா? ட்ரம்ப் சொல்லிட்டு உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, காசால அந்த ஹைரைஸ் பில்டிங்ஸ் இருக்குல்ல, அது எல்லாம் ஏற்கனவே டிஸ்ட்ராய் பண்ணது பத்தாதுன்னு இப்போ கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதையும் காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐடிஎஃபோட டேங்க்ஸ் இருக்குல்ல, அது எங்க பார்த்தாலும் காசால சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. துப்பாக்கி தோட்டா சத்தங்கள் ஒரு பக்கம், பாம்ஸ் அங்கங்க பிளாஸ்ட் ஆகிற சத்தங்கள் இன்னொரு பக்கம்னு அப்படி இருக்கு காசா களம். போர்னு ஒன்று நடக்குது அப்படின்னா அங்கே டைரக்டாக பாதிக்கப்படுறது, அதிகமாக பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான். இங்கே பாருங்க, ஒரு அம்மா காசால இந்த தரையில கொட்டின மாவு இருக்குல்ல, அதை பொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த மாவாச்சும் கிடைக்காதான்னு இந்த ஏக்கம். இதெல்லாம் உதாரணம் மட்டும்தான். காசா முழுக்க இது போல கொடுமையான காட்சிகளை தான் பார்க்க முடியுது. தெரியுதா மக்களே உங்களுக்கு? ஏதோ வெக்கேஷனுக்கு சார சாரியா மற்ற நாடுகளில் போவாங்களே அது மாதிரி தெரியுதுல்ல. எனக்கு இந்த காட்சியை பார்க்குறப்ப இலங்கையிலிருந்து அவ்வளோ பேரும் வெளியேறினாங்க பாருங்க அகதிகளா. அந்த காட்சியை தான் எனக்கு நினைவுக்கு வருது. காசால இருக்க மக்கள் டிஸ்பிளேஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்களை காசா விட்டு துரத்துருச்சு Israel. இப்போ கொஞ்ச நஞ்சம் இருக்கிறவங்களையும் பயமுறுத்தி இப்படி துரத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சிங்க, விவரம் தெரியல இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு பிறந்து. ஆனால் பாருங்க, அந்த இடத்த விட்டு ஓடணும், அவ்வளோதான். அப்பா அம்மா தூக்கிட்டு போகிறாங்களா அப்படியே போகணும். எங்கே பிறந்தோம், இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறோம் எதுவுமே தெரியாத குழந்தைங்க நிறைய அங்கே பார்க்க முடியுது. இதை விட கொடுமை இந்த பாருங்க, பொருட்கள் எது மனுஷங்க எதுன்னு தெரியாமல் இருக்குல்ல. பொருட்களுக்கு நடுவில் குழந்தைங்க ஏறிக்கிட்டேன்னா வண்டியில் அவ்வளோ பெரிய இடமும் கிடையாது, எல்லாரையும் தனியாக சௌகரியமாக அமர வச்சுட்டு போகிறதுக்கலாம். காசா விட்டு வெளியேறினா போதும், இருந்தால் ஐடிஎஃப் நம்ம உயிர் எடுத்துறோன்னு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்க காட்சி தான் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க. Israel Katz, Israel defence minister கொண்டாடி இருக்காருங்க. காசால இப்போ நடக்கிற விஷயம்லாம் காமிச்சல உங்களுக்கு மனசு எப்படி இறங்கியிருக்கும்? அந்த மனுஷன் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. காசா இஸ் பேர்னிங்ன்றாப்ல சத்தமா சந்தோஷமா. ஐடிஎஃப் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கல ஒரு அடி, இரும்பு கரத்தோடு அடிச்சுக்கிட்டு இருக்க காசால. அவங்க டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அழிச்சு சர்வநாசம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சோல்ஜர்ஸ் அவ்வளோ பிரேவாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாம இந்த மிஷன் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் ஓய மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த இன்டென்சிட்டி இன்னும் அதிகமாக போக போகுதுன்றதான் அவரோட டாக்ல தெளிவாக தெரியுதுங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு சரியான ரெட் மார்க், அதாவது ஐநா சபை இருக்குல்ல, அவங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் டீமோட வேலை என்ன? Israel இனப்படுகொலை பண்ணிச்சா இல்லையா இதை கண்டுபிடிக்கிறதா. அவங்களும் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டாங்களா? எதுக்கு அவங்க தனியாக கிரவுண்ட் லெவலில் போய் பண்ணோம்? ஊடகங்களை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் அதில் வர செய்திகளை வச்சு எவ்வளோ எவிடன்ஸ் இருக்குன்னு. இப்போ யூஎன்ல ஒரு ரிப்போர்ட் அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஆமாங்க, Israel இனப்படுகொலை தான் பண்ணியிருக்கு காசால் அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவாக ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க. அந்த டீம் ரிப்போர்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் யூஎன் பகிரங்கமாக உலகத்துக்கு அறிவிப்பாங்களே, அறிவிச்சிட்டாங்க. Israel பண்றது இனப்படுகொலை தானே தெள்ள தெளிவாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு கொடுமையை பார்த்தீங்களா?
ஐநாவே அனௌன்ஸ் பண்ணியும் கூட எதுவுமே பண்ண முடியல Israel. அதான் கொடுமை. இதுக்கு ஐநாவை கழிச்சிட்டே போயிடலாமேயா. ஏன்னா ஐநா அமைப்பு உருவாக்கப்பட்டதே ரெண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு இன்னொரு உலக பிறந்த உலகம் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ ஐநா இருந்து வெற்று அமைப்பாக இருக்கிறது இல்லாமே போயிடலாம் போல இருக்கு. 72 பேஜஸ் கொண்ட எவிடன்ஸுங்க. அந்த ஆதாரங்கள் ஒட்டு மொத்தம் 72 பக்கங்களை கொண்டது. 4 ஆக்ட்ஸ்ல இந்த ஜெனசைடை வரையறுக்கிறாங்க யூஎன்ல. என்னென்ன ஆக்ட்லன்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீன மக்களை கொன்று குவிச்சிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, உளவியல் ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பயங்கரமாக அவங்க ஹார்ம் பண்ணியிருக்காங்க. மூணாவது, டெலிபரேட்டாக இந்த டிஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டடங்கள்லாம் இவங்க ஏதோ ஒரு ஹமாஸ் அமைப்பினராக தாக்க போயிட்டு கொலாட்ரல் டேமேஜாக ஏற்பட்ட அழிவு கிடையாது, இவங்களே வேணும்னே கட்டடங்கள் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. நாலாவதா, இந்த பேர்த் இருக்குல்ல, அதாவது காசால பிறக்கிற குழந்தைங்க, இந்த எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது, அது எல்லாத்தையும் அவங்க பண்ணியிருக்காங்களாம். இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் Israel பண்ணியிருக்கு. இது ஒரு ஜெனசைடு தானே அவங்க அழுத்தம் திருத்தமாக யூஎன் அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இந்த டீம் இருக்குல்ல, UN commission of enquiry, Navi Pillai அவர்கள் ஸ்ரீலங்கா சார்ந்த இனப்படுகொலை விஷயம் இருக்குல்ல, அப்பயும் இவங்களோட முகத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. திரும்ப ஒரு முறை உலக மக்களும் இவங்க முகத்தை பார்க்க நேரிட்டு இருக்கு இந்த காசா விஷயத்துல. இவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க இனப்படுகொலை தான், அதில் மாற்று கருத்து யாருக்குமே வேணாம், இதுக்கு காரணமானவங்களா நாங்கள் 3 பேர்களை வெளியிட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா Israel ஓட பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு அவர்கள், இன்னொருத்தர் Israel ஓட பிரசிடென்ட். இது பத்தாதுன்னு Israel பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சராக இருந்தார் பாருங்க இதுக்கு முன்னாடி, Israel காட்ஸுக்கு முன்னாடி, அவரோட பேரும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 3 பேர் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. இவங்க 3 பேர் தனித்தனியாக ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஏற்க வேண்டியது இதுக்கப்புறம் Israel தான் அந்த விஷயத்தையும் சொல்றாங்க.
The Genocide Convention was born out of humanity's darkest chapters. Today we witness in real time how the promise of never again is broken and tested in the eyes of the world. The ongoing genocide in Gaza is a moral outrage and a legal emergency. Member states must act now. There is no need to wait for the International Court of Justice to declare it a genocide. All states are obligated to use whatever means within its power to prevent the commission of genocide. And so we urge member states to ensure accountability for any crimes that have been committed and prevent further crimes from being committed, not just in Gaza, but the entire occupied Palestinian territory.
Israel சும்மா சொல்ல முடியுமா? ஐநா பொதுச் செயலாளர் அவரே பயங்கரமா திட்டி தீர்த்தவங்க Israel. இது போல ரிப்போர்ட்டெல்லாம் மதிப்பாங்களா என்ன? இந்த Israel அம்பாசிடர் இருக்கார்ல, ஜெனீவா யூஎனுக்கான Israel அம்பாசிடர் டேனியல் மேரான, இவர் என்ன சொல்றாரு, நாங்க இதை புறந்தள்ளுறோங்க, இது ஃபேப்ரிகேட்டடு, இதெல்லாம் நம்பாதீங்க, தப்பு தப்பா சொல்லியிருக்கு யூஎன் அப்படின்றாங்க. அது மட்டும் கிடையாது, திரும்ப திரும்ப பயாஸ்ட் அனாலிசிஸ் பண்றது யூஎனுக்கு வேலையா போயிடுச்சு. அதான் இப்பயே பண்ணியிருக்காங்க. எதுங்க பயாஸ்டு? கண்ணு முன்னாடி அவ்வளோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்படுறத, எல்லாரும் சாகடிக்கப்படுறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பயாஸ்டா? புரியல எனக்கு.
ஹமாஸ் தான் இஸ்ரேலை ஜெனசைட் பண்ண பார்த்துச்சே தவிர நாங்களே ஜெனசைட் பண்ண ஒரு விளக்கத்தை வர புதுசாக கொடுத்துருக்காங்க. இதே இருக்கிறீங்களா மக்களே? ஓகே, இஸ்ரேல் பிஸ்னஸ் ஃபோரம் இருக்குல்ல, அவங்க இப்போ என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நெத்தன்யாகுவோட அரசோட பாலிசி இருக்கு பாருங்க, அது அவ்வளோ வேர்ஸ்டா இருக்கு. இது இஸ்ரேலை ஒரு டேஞ்சரஸ் ஜோனுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இதுல என்னென்ன வாய்ப்புகள் தெரியுமா இருக்கு பெருசா? எக்கனாமிக் வைஸா இருக்கட்டும், டிப்ளமேட்டிக் வைஸா இருக்கட்டும், நாம பனிஷ்மெண்ட்டை ஃபேஸ் பண்ண போறோன்றாங்க இஸ்ரேலு. அந்த அளவுக்கு டிசாஸ்டர் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏதோ சூப்பர் ஸ்பாட்டா மோடுக்கு நம்மளா போயிட்டோன்ற மாதிரி நெத்தன்யாகு சொல்லிக்கிட்டு இருக்கார்ல. ஆல்ரெடி உலக நாடுகள் நம்மளை தனிமைப்படுத்திருச்சு. இது அவருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியலன்னு இவங்க புலம்பியிருக்காங்க. நம்ம அரசு இம்மிடியேட்டா எல்லா டைரக்ஷனும் சேஞ்ச் பண்ணணும். இது வரைக்கும் போயிட்டு இருக்க பாதை ரொம்ப தப்பான பாதை, அதை மாத்தி ஆகணும். நெத்தன்யாகு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுப்பா சாமி அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா உங்களால தான் இவ்வளோ கான்ஃபிளிக்ட் பெருசா மாறிக்கிட்டு இருக்கிறதா இஸ்ரேல் பிசினஸ் போறமே இப்பேற்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகுவோட வீடு இருக்குல்ல, அதுக்கு அருகில் எவ்வளோ கூட்டம்ன்றீங்க, சரியான ப்ரொட்டஸ்ட் இஸ்ரேலுக்குள்ள. அதுவும் இஸ்ரேல்ல அந்த ஒரு வீடு இருக்க இடம் மட்டும் இல்லை, இன்னும் பல பகுதியில் ப்ரொடெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கேட்கறது ஹாஸ்டேஜஸை உயிரோட மீட்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அதை பண்ணுங்க, இந்த அளவுக்கு வார கொண்டு போயிட்டு பெருசா அதை பண்ணாதீங்க, போரற்ற உலகத்தை உருவாக்கணும், அதை எங்களோட ஆசைன்னு இஸ்ரேல் மக்களே சொல்றாங்க. இந்த நடக்கிற புருட்டாலிட்டி இருக்குல்ல காசால, அதை எங்களாலே கண் வச்சு பார்க்க முடியல, அந்த மக்கள் அவ்வளோ கதறாங்க. ஸோ இவங்கன்னா இப்படிதான் இருப்பாங்கன்ற மனநிலை மக்கள் முதல்ல மாத்திருங்க. ஒன்று ரெண்டு பேர் பண்ற தப்பால ஒட்டுமொத்தம் எல்லாரையும் தவறு சொல்லிடக்கூடாதான். ட்ரம்ப் தயவு செஞ்சு இந்த வாருக்கு ஃபியூல் போட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை நிறுத்துங்கப்பான்னு இஸ்ரேல் மக்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த ப்ரொட்டஸ்ட் ஒன்று ஒன்று கலவரத்தில் முடிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. ஒரு சிலர் அடிபட்டு ரத்த காயத்தோடு அலையிறதையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லைங்க, சரியான க்ரௌடு. இவ்வளோ கான்ஃப்ளிக்ட் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, ஆனால் இதுக்கு மத்தியில் கூட நெத்தன்யாகு தன்னோட அரசியலை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்றாருங்க. பிறந்தநாள் வாழ்த்து பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காப்புல, பிரதமர் மோடி அவர்கள் பிறந்த நாள்ல அதை முன்னிட்டு வெளியிட்டிருக்காரு. பிரதமர் மோடி மேல இவருக்கு நிறைய அளவு கடந்த பாசம் இருக்கு ப்ரோ. அதனாலதான் இது போல பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லா தலைவர்களுக்கும் இது போல வாழ்த்துக்களை தெரிவிக்க மாட்டாங்க. ஆனா இந்த கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன்ல உலக நாடுகளோட ஆதரவுன்றது இஸ்ரேலுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அது இந்தியாவோட ஆதரவு பெறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியங்க, குரூஷியல் அவங்களுக்கு. ஸோ எதுக்காக சொல்லணும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க ட்ரம்ப்பை விடவா இவர் நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. ஆனா ட்ரம்ப் என்னென்ன வேலையை பார்த்துட்டு இருக்காரு சமீப காலமா இந்தியாவுக்கு எதிராக வச்சு பார்த்துங்க, அந்த வீடியோவும் பார்த்துருங்க.
Prime Minister Modi, my good friend Narendra, I want to wish you a happy birthday. You've accomplished so much for India in your life, and we have together accomplished a great deal in the friendship between India and Israel. I look forward to seeing you soon because we can bring our partnership and our friendship to even greater heights. Happy birthday, my friend.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா ஹாஸ்டேஜஸை காசாவை டிஸ்ட்ராய் பண்றதுக்கான ஒரு ஷீல்டா பயன்படுத்துறாங்களா இல்லையா? ட்ரம்ப் கேட்ட அந்த கேள்வியை நான் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கேட்டிருக்கேன். இதுக்கு உங்களோட பதில்களை தெரிவிங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.